எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அசாம் மாநிலத்துல இருக்க ஒரு முக்கியமான நகரம் தான் குவாஹாட்டி. இந்த நகரம் அசாம் மாநிலத்திலே இருக்க இம்பார்ட்டன்ட் சிட்டியா மாறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த நகரம் ஒரு major river Rhine port city. இந்த நகரம் வழியா தான் பிரம்மபுத்திரா நதி போயிட்டு இருக்கு. இந்த நகரம் ஒரு ரிவர் ரைன் போர்ட் சிட்டியா இருக்கிறதுனாலேயே இந்த நகரம் மிக வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. இந்த நகரத்துல ராடிசன் ப்ளூன்னு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்கு. ராடிசன் ப்ளூன்றது இன்டர்நேஷனல் லெவல்ல 5 ஸ்டார் ஹோட்டல் செயின் வச்சிருக்க ஒரு பிராண்ட். அந்த பிராண்டோட நிறைய ஹோட்டல்ஸ் இந்தியாவோட மேஜர் சிட்டிஸ்ல இருக்கு. அதுல ஒண்ணுதான் குவாஹாட்டி நகரத்திலயும் இருக்கு. இந்த ஹோட்டல்ல இந்த வருஷம் பிப்ரவரி 5ஆம் தேதி ஹோட்டல் ரிசப்ஷனுக்கு ஒரு கால் வருது. இந்த கால்ல ரிசப்ஷன் கிட்ட பேசின நபர் என்ன சொல்றாருன்னா, உங்க ஹோட்டல்ல இருக்க ரூம் நம்பர் 922ல இருக்க கெஸ்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால கொஞ்சம் போய் செக் பண்றீங்களான்னு அந்த கால்ல யாரோ ஒரு நபர் ஹோட்டல் ரிசப்ஷன் கிட்ட பேசுறாங்க. இந்த கால் வந்த உடனே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை சேர்ந்த ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா, இமீடியட்டா ரூம் நம்பர் 922க்கு போறாங்க. அந்த ரூம் கதவை திறந்து பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லா மனித ரத்தமா இருக்கு. அதுல ஒரு நபர் அந்த ரூம்ல தங்கி இருந்த கெஸ்ட் இறந்து கிடக்குறாரு. இந்த காட்சியை பார்த்த உடனே ஹோட்டல் ஊழியர்கள் எல்லாம் அதிர்ந்து போறாங்க. இமீடியட்டா காவல்துறைக்கு கால் பண்றாங்க. இவங்க கால் பண்ணும் போது அப்ராக்சிமேட்டா மணி 4 தாண்டி இருக்கும். இந்த செய்தி தெரிஞ்ச உடனே வெஸ்ட் குவாஹாட்டியை சேர்ந்த டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் என்ன பண்றாரு, ஒரு டீமை லீட் பண்ணிட்டு ராடிசன் ப்ளூ ஹோட்டலுக்கு வராரு. ராடிசன் ப்ளூக்கு வந்த டீம் இமீடியட்டா FSL கூப்பிடுறாங்க, ஃபாரன்சிக் லேப் டீமை கூப்பிடுறாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிடுறாங்க. இறந்தவர் உடல் பாடியை ரெக்கவர் பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறாங்க. இதற்கு நடுவுல போலீஸ் என்ன பண்றாங்க, இறந்தவர் யாருன்னு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட விசாரிக்கிறாங்க. ஐடி இல்லாம இப்பெல்லாம் எந்த ஹோட்டல் ரூம்ஸ்லயும் செக் இன் பண்ண முடியாது. அதனால போலீஸ் என்ன பண்றாங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கிட்ட இருந்து அந்த ரூம்ல செக் இன் பண்ணவங்களோட ஐடி காப்பீஸ வாங்குறாங்க. அதை வச்சு இறந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இறந்த நபர் யாருன்னா சந்தீப் சுரேஷ் கம்பால். இவருக்கு 44 வயதாகுது. இவர் மகாராஷ்டிரால இருக்க பூனேவை சேர்ந்த ஒரு பிசினஸ் மேன். அதுவும் முக்கியமா டைமண்ட் பிசினஸ் பண்றவர். இவர் தான் ரூம் நம்பர் 922ல இறந்து கிடக்கிறாரு. அண்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் போலீஸ்க்கு ஒரு ஐடி மட்டும் கொடுக்கல, இன்னொரு ஐடியும் கொடுத்தாங்க. அதாவது 2 பேர் அந்த ரூம்ல செக் இன் பண்ணிருக்காங்க. ஒன்னு சந்தீப் சுரேஷ், இன்னொரு நபர் ஒரு பொண்ணு, அவங்க பேரு அஞ்சலி ஷா. அவங்களுக்கு 25 வயசு. அஞ்சலிக்கு 25 வயசு, சந்தீப் சுரேஷ்க்கு 44 வயசு. அப்ராக்சிமேட்டா 19 வயசு டிஃபரன்ஸ். அண்ட் சந்தீப் சுரேஷ் பூனேவை சேர்ந்தவர்ல, ஆனா அஞ்சலி கொல்கத்தாவை சேர்ந்தவங்க. வெஸ்ட் பெங்கால் ஹவுரா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க சவுத் பக்சாராவை சேர்ந்தவங்க. சந்தீப் சுரேஷும் அஞ்சலியும் அன்னைக்கு தான் காலையில 12:50 மணிக்கு அந்த ஹோட்டல்ல செக் இன் பண்ணிருக்காங்க. அதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்சிகள்லாம் இருக்கு. 12:50 மணிக்கு செக் இன் ஆனவங்க அப்ராக்சிமேட்டா 2:45 மணிக்கு அவங்களோட ரூம்ல இருந்து வெளியே வராங்க. அதுவும் அவங்க மட்டும் வெளியே வரல, கூட ஒரு ஆணோட, சந்தீப் சுரேஷை தவிர வேற ஒரு ஆணோட அந்த ரூம்ல இருந்து வெளியே வராங்க. இதெல்லாம் கிளியரா சிசிடிவி பதிவாயிருக்கு. சரி, அந்த ஆண் யாருன்னு கண்டுபிடிப்பதற்காக அந்த ஆண் எங்க இருந்து வரான்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்சிகள்லாம் பிளே பண்ணி பாக்குறாங்க. அப்ப போலீஸ்க்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த ஆணும் இதே ஹோட்டல்ல தான் தங்கியிருக்கான், வேற ஒரு ரூம்ல தங்கியிருக்கான். அவன் தங்கியிருந்த ரூம் நம்பர் 1024. அவனோட ஐடி என்ன சொல்லுதுன்னா, அந்த நபரோட பேரு விகாஸ் சர்மா. அந்த நபருக்கு 23 வயசு. அவரும் அன்னைக்கு தான் பிப்ரவரி 5ஆம் தேதி தான் ராடிசன் ப்ளூக்குள்ள செக் இன் பண்ணியிருக்காரு. அண்ட் விகாஷும் அஞ்சலி தங்கியிருந்த அதே ஹவுரா டிஸ்ட்ரிக்ட சேர்ந்த நபர் தான், ஆனா வேற ஏரியா. அண்ட் ரிசப்ஷனுக்கு யார் கால் பண்ணான்னு பார்த்தா விகாஷோட மொபைல்ல இருந்து தான் ரிசப்ஷனுக்கே கால் வந்திருக்கு. சோ இப்ப போலீஸ்க்கு கிளியரா தெரியும் இந்த கொலைக்கும் அஞ்சலிக்கும் விகாஷ்க்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு. அதனால இமீடியட்டா அவங்களோட பேரு, போட்டோ எல்லாத்தையும் சுத்தி இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போலீஸ் அனுப்ப ஆரம்பிச்சாங்க. முக்கியமா railway station, airport, bus stand போன்ற பகுதிகளில் போலீஸ் அனுப்புனாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதிகளுக்கு போற சாலைகள்ல செக் போஸ்ட் போட ஆரம்பிச்சாங்க. அந்த வழியா போறவங்க எல்லாரையும் செக் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க போலீஸ். அடுத்த கட்டமா போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, குவாத்தில இருந்து இவங்க பேர்ல யாருன்னா பிளைட் டிக்கெட்ஸ் புக் பண்ணிருக்காங்களான்னு செக் பண்ணி பாக்குறாங்க போலீஸ். அப்ப போலீஸ்க்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அன்னைக்கு காலையில தான் அஞ்சலியும் விகாஷும் கொல்கத்தால இருந்து பிளைட் மூலமா குவாத்திக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி சந்தீப் சுரேஷும் பூனேல இருந்து குவாத்திக்கு வந்திருக்காரு. அண்ட் அஞ்சலியும் விகாஷும் அன்னைக்கு ராத்திரியே ஒரு ரிட்டர்ன் பிளைட் டிக்கெட்டும் புக் பண்ணிருக்காங்க. கொல்கத்தாக்கு போற ரிட்டர்ன் பிளைட் டிக்கெட்டும் புக் பண்ணிருக்காங்க. அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த தகவல் கிடைச்ச உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, LGBIA Lokpriya Gopinath Bordoloi international ஏர்போர்ட்டுக்கு போற வழியில இருக்க எல்லா ரோட்ஸையும் செக் போஸ்ட வச்சு பிளாக் பண்றாங்க. போலீஸோட செக்கிங்கை இன்னும் அதிகரிக்கிறாங்க. அந்த சூழல்ல சாயந்தரம் 5:42க்கு போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்பட்டு 1.75 மணி நேரத்துல போலீஸ் ஏர்போர்ட்டுக்கு போற வழியில இருக்க செக் போஸ்ட்ல அஞ்சலியையும் விகாஷையும் பிடிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு விசாரிக்கும் போது தான் இந்த வழக்கோட மொத்த உண்மையும் போலீஸ்க்கே தெரிய வந்தது. அஞ்சலி கொல்கட்டால நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஏர்போர்ட்ல இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஸ்டோர் மேனேஜரா வேலை செஞ்சுட்டு வராங்க. போன வருஷம் செப்டம்பர் மாசம் 2023ஆம் ஆண்டு ஒரு பிசினஸ் ட்ரிப்புக்காக சந்தீப் சுரேஷ் கொல்கட்டாக்கு வராரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்தீப் சுரேஷ் ஒரு வைர வியாபாரி. அவர் நாடு முழுக்க பயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அப்படி பயணம் செய்யும் போது ஒரு முறை கொல்கட்டாக்கு வராரு. அப்பதான் முதல் முதல்ல அஞ்சலிய மீட் பண்றாரு. ரெண்டு பேரும் மீட் பண்ண உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிச்சு போயிருது. ரெண்டு பேரும் நம்பர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அஞ்சலி கொல்கட்டால இருந்தோம், சந்தீப் சுரேஷ் பூனேல இருந்தோம் பேச ஆரம்பிக்கிறாங்க, கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னா, சந்தீப் சுரேஷ் கொல்கட்டாக்கு வராரு, ரெண்டு பேரும் ஹோட்டல்ல ரூம் போட்டு மீட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி சில சமயம் பூனேல இருக்க ஹோட்டல்ஸ்க்கும் அஞ்சலி போயிருக்காங்க. சோ இப்படி நார்மலான மீட்டிங்ல ஆரம்பிச்ச இவங்களோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப இன்டென்ஸா போக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் உடலுறவு கொள்ள ஆரம்பிச்சுக்கிறாங்க. இவங்க உடலுறவு கொள்ளும் போது சந்தீப் சுரேஷ் அஞ்சலிய நிறைய போட்டோஸ் எடுத்துடுறாரு. சந்தீப் யாருன்னா அவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு குழந்தைகள்லாம் இருக்கு. ஆனாலும் சந்தீப் என்ன பண்றாரு, அஞ்சலிய தன்னை திருமணம் செஞ்சுக்க சொல்றாரு. ஆனா அஞ்சலிக்கு அதுல விருப்பமே இல்லை. அஞ்சலி சந்தீப் கூட ஜஸ்ட் ஃபார் ஃபன் பழகிருக்காங்க. அண்ட் சந்தீப் அடிக்கடி எக்ஸ்பென்சிவான கிஃப்ட்ஸ் எல்லாம் அனுப்புவாரு. அதற்காக தான் அஞ்சலிய சந்தீப் கூட பழகி இருக்காங்க. அவங்களுக்கு என்னைக்குமே சந்தீப்பை கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பம்லாம் இல்ல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல 19 வயசு டிஃபரன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி வேற ஒருத்தனை காதலிச்சுட்டு வராங்க. அவன் பேரு விகாஷ். விகாஷும் அஞ்சலியும் கல்யாணம் பண்ணிக்கிறது தான் பிளானே. ஆனா இந்த விஷயம் சந்தீப்க்கு சுத்தமா பிடிக்கல. சோ சந்தீப் என்ன பண்றாருன்னா அஞ்சலியை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. அஞ்சலி கூட ஒரு உல்லாசமா இருக்கும் போது சில போட்டோஸை எடுத்து வச்சாருன்னு சொன்னல, அந்த போட்டோஸை வச்சு அஞ்சலியை மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. சந்தீப்போட இந்த இன்னொரு முகம் பார்த்த உடனே அஞ்சலியும் மிரண்டு போறாங்க. என்னதான் அஞ்சலிக்கு உள்ளுக்குள்ள பயம் இருந்தாலும் அவங்க சந்தீப்பை திருமணம் செஞ்சுக்க ஒத்துக்க மாட்டாங்க. அதனால சந்தீப் அடுத்த கட்டமா என்ன பண்ண ஆரம்பிக்கிறாருன்னா விகாஷுக்கு அஞ்சலியோட இந்த ஆபாச படங்களை அனுப்புறாரு. அதோட மட்டும் சந்தீப் நிறுத்தலங்க, அஞ்சலியோட பெற்றோர்கள் கிட்ட விகாஷோட பெற்றோர்கள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த சூழல்ல தான் அஞ்சலியும் விகாஷும் ஒரு முடிவுக்கு வராங்க. அது என்ன முடிவுனா சந்தீப்போட மிரட்டலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது தான். இவங்க பெருசாலாம் ஒன்னும் பிளான் போடல. இவங்களோட பிளான் சிம்பிள். சந்தீப்பை எப்படியாவது மிரட்டி அடிச்சு புடுங்கி அவனோட போனை வாங்கிடணும். அதுக்கப்புறம் அந்த போனையோ இல்ல அதுல இருக்க போட்டோஸையோ டெஸ்ட்ராய் பண்ணிட்டா போதும், சந்தீப்பால மிரட்ட முடியாதுன்றதுதான் இவங்களோட பிளான். இதற்காக அஞ்சலி என்ன பண்ண போறாங்கன்னா சந்தீப் கிட்ட மன்னிப்பு கேட்க போறாங்க. மறுபடியும் சந்தீப்ப கொல்கட்டால இருக்க ஒரு ஹோட்டல்ல தனியா சந்திக்க போறாங்க. அந்த சமயத்துல சந்தீப்புக்கே தெரியாம அவருக்கு மயக்க மருந்து எல்லாம் கலந்து கொடுக்க போறாங்க. இதற்கு பிறகு அஞ்சலி விகாஷ கால் பண்ணுவாங்க. உடனே விகாஷும் அந்த ரூமுக்கு வருவாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ரூம்லயே சந்தீப்பை கட்டி போட போறாங்க. கட்டி போட்ட பிறகு அவரோட செல்போனை எடுத்துட்டு ஓட போறாங்க, அதை அழிக்க போறாங்க. இதுதான் பிளான். இதற்காக அவரை கட்டி போடுறதுக்காக துணிகளும் கயிறும் வாங்கினாங்க. அது மட்டும் இல்லாம தூக்க மாத்திரை, ஆன்டி டிப்ரெசன்ட் டேப்லெட் பிளஸ் கஞ்சா கலந்த ஒரு லட்டை உருவாக்குனாங்க. இதற்கு நடுவுல அஞ்சலி அவங்க பிளான் பிரகாரம் சந்தீப் கிட்ட பேசுறாங்க. சந்தீப்ப கல்கட்டா வர சொல்றாங்க. இதற்கு சந்தீப் என்ன சொல்றாருன்னா, உன்னை நான் முதல் முதல்ல எப்ப தெரியுமா பார்த்தேன், குவாட்டியில காமல்கியா கோவில் இருக்கு, அந்த கோவிலுக்கு போயிட்டு கல்கட்டாக்கு வரும்போது தான் உன்னை முதல் முதல்ல பார்த்தேன். குவாட்டியில இருக்க அந்த கடவுள் தான் உன்னை எனக்கு காட்டினதே, எனக்கு தெரியும், மறுபடியும் உன்னை என் கூட சேர்த்து வைக்கிறதும் அதே கடவுள் தான். அதனால நம்ம கொல்கட்டால மீட் பண்ண வேணாம், ஸ்ட்ரைட்டா குவாட்டி போயிருவோம், குவாட்டியில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கோவிலுக்கு தர்ஷன் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சந்தீப் சொல்றாரு. இதற்கு என்ன சொல்றதுன்னு தெரியாத அஞ்சலி அதுக்கு ஒத்துக்கிறாங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி சந்தீப் ஒரு பிளைட்ல குவாட்டி வந்து இறங்குறாரு. அஞ்சலியும் விகாஷும் தனித்தனியா வந்து அவங்களும் குவாட்டி ஏர்போர்ட்ல இறங்குறாங்க. குவாட்டி ஏர்போர்ட்ல சந்தீப்பும் அஞ்சலியும் மீட் பண்ணிக்கிறாங்க. அங்க இருந்து அவங்க ரெண்டு பேரும் கார்ல கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரேடிசன் ஹோட்டலுக்கு போறாங்க, செக் இன் பண்றாங்க. இவங்க அந்த ஹோட்டல்ல செக் இன் பண்ண உடனே இவங்க ரெண்டு பேரும் ரேடிசன் ஹோட்டலுக்கு தான் போயிருக்காங்கன்ற தகவலை அஞ்சலி விகாஷ்க்கு கொடுக்குறாங்க. விகாஷும் உடனே ஏர்போர்ட்ல இருந்து ரேடிசன் ஹோட்டலுக்கு வராரு. அங்க வேற ஒரு ரூம்ல செக் இன் பண்றாரு. இதற்கு பிறகு அஞ்சலி அவங்க பிளான் போட்ட மாதிரியே சந்தீப்க்கு கஞ்சா கலந்த லட்டை கொடுக்குறாங்க. சந்தீப் லைட்டா மயக்கமடையும் போது விகாஷ்காக கதவை திறந்து வைக்கிறாங்க. விகாஷ கால் பண்றாங்க. விகாஷும் அந்த ரூம்குள்ள வராரு. சந்தீப்பை கட்டி போட முயற்சி பண்றாரு. அப்ப நடந்த சண்டையில சந்தீப் எதர்ச்சியா இறந்துடுறாரு. ஆக்சுவலா விகாஷும் அஞ்சலியும் சொல்றது என்னன்னா, இது பிளான்டு மர்டர் இல்ல, அவரை கட்டி போட்டு செல்போனை எடுத்துட்டு போறதுதான் பிளான். அதனாலதான் எங்க ஐடியா கொண்டு நாங்க ஹோட்டல்லயே செக் இன் பண்ணோம். ஆனா இப்படி நடக்கும்னு நாங்க எதிர்பார்க்கல. இப்படி நடந்த உடனே எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால ரெண்டு பேரும் உடனே ஹோட்டலை விட்டு கிளம்பிட்டோம். விகாஷும் ஹோட்டலை விட்டு கிளம்பின பிறகு ஹோட்டலோட ரிசப்ஷனுக்கு கால் பண்ணி தகவல் சொல்லிட்டான். இன்ஃபேக்ட் அன்னைக்கு நைட் குவாஹாட்டில இருந்து கிளம்புறதுக்காக முன்னாடியே பிளைட் டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருந்தோம். ஆனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால பிளைட்ல போறது எங்களுக்கு சரியா படல. சோ நாங்க காமாக்கியா ரயில்வே ஸ்டேஷன் போனோம். ட்ரெயின் மூலமா கொல்கத்தா போறதுதான் பிளான். பட் மறுபடியும் எங்களுக்கு குழப்பம் இருந்துச்சு. பிளைட்லயே போயிடலாம், அதுதான் சேஃப்டின்னு தோணுச்சு. சோ 9:15 பிளைட்டை பிடிக்கிறதுக்காக நாங்க காமாக்கியா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போற வழியில தான் எங்களை போலீஸே பிடிக்கிறாங்க. போலீஸ் இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்ச பிறகு விகாஷ் கிட்ட இருந்தும் அஞ்சலி கிட்ட இருந்தும் ரத்தம் படிஞ்ச துணிகள் அவங்க கிட்ட கிடைக்குது. இதை தவிர கஞ்சா கலந்த laddu, anti depressant tablet, sleeping pills இது எல்லாமே அவங்க கிட்ட இருந்து கிடைக்குது. இந்த வழக்கு கிளியரா எதை பத்தி பேசுதுன்னா தேவையில்லாத எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை பத்தி தான் பேசுது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், சும்மா கொஞ்ச நேரம் ஃபன்னுக்காகவும் இல்ல எக்ஸ்பென்சிவ் கிஃப்ட்ஸுக்காகவும் ஒருத்தர் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்குள்ள நுழைஞ்சா அவங்க வாழ்க்கை எப்படி வேணா தடமாறலாம். அவங்க நினைக்கிற மாதிரி எப்ப வேணா எளிதா அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளி வந்துட முடியாது. ஏன்னா ரியாலிட்டி அது கிடையாது. அண்ட் இவங்க ரெண்டு பேரும் சொல்றதை வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் சந்திப்பை கொல்லணும்ன்ற ஐடியா கூட இல்ல. ஆனா இப்போ கொலை கேஸ்ல மாட்டிட்டு முழிக்கிறாங்க. 23 25 வயசு கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. சோ தயவு செஞ்சு என்னதான் ஈர்ப்பு இருந்தாலும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸை தவிருங்க. ஏன்னா நிறைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் கிரைம்ல தான் முடியுது. அதுதான் இந்த வழக்கம் சொல்லுதுன்னு நான் நம்புறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.